வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2025ல எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் என் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா சொன்னதுக்கு அப்புறம் கோபிக்கு Raadhika வோட சுச்சுவேஷன் தான் பண்ற தப்பு என்னன்னு புரியுது. Raadhika வை தேடி புது வீட்டுக்கு வர அவரை 2 நிமிஷம் கூட யோசிக்க விடாம உடனே ஈஸ்வரி கூப்பிடுறாங்க. இங்க வரப்போறியா இல்லையா, இல்ல அங்கேயே தங்குறதுன்னு முடிவெடுத்துட்டியா? அப்படி நீ முடிவெடுத்திருந்தா எடுத்துக்க, நான் குறுக்க நிக்க மாட்டேன். ஆனா நீ முடிவெடுத்த அடுத்த நிமிஷமே உன் அம்மாவை மறந்துடு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Gopi பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாரு. எந்த நிமிஷம் உனக்கு என்ன ஆகும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு அம்மா ஒரேடியா போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை ஈஸ்வரி வைக்க ஆடி போய் நிக்கிறாரு Gopi. Raadhika, மையோ, அவங்க அம்மா எல்லாருமே கோபியவே பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடுற கோபியோட மனசுல அம்மாவோட வார்த்தைகள் வருது. நீ சத்தியம் பண்ண, அப்பதான் நான் உன்னை நம்புவேங்கிறாங்க அவங்க. இந்த கோவில்ல வச்சு தெய்வத்து மேல சத்தியமா சொல்றேன், உங்க எல்லாரையும் விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். இந்த குடும்பத்தை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். இது சத்தியம். சத்தியமான Gopi சொன்னதும் அவருங்க மனசுல வருது. 4 ஸ்டெப் முன்னாடி வந்து Gopi கிட்ட நிக்கிற கமலா, மாப்பிள்ள சொல்லுங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்க Gopi அவங்களையும் அடுத்து Raadhika அப்படின்னு பாக்குறவரு என்னால இங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல 3 பேரும் அதிர்ந்து போறாங்க. அதே நேரம் Raadhika வும் என் குழந்தையும் இல்லாமலும் என்னால இருக்க முடியாது அப்படின்னு Gopi சொல்ல, கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னா எப்படிங்க அப்படின்னு கமலா கேட்க, இருங்க இருங்க நான் சொல்ல வந்ததை முடிச்சிடுறேன். Raadhika, மயூ, நீங்க 2 பேருமே எனக்கு உயிர் மாதிரி, நீங்க 2 பேரும் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற Gopi Raadhika பக்கத்துல போய் அவங்க கைய கையில எடுத்து வச்சுக்கிட்டு, Raadhika நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். நீயும் மையுவும் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. நீயும் மையுவும் என் கூட வந்துருங்க அப்படின்னு Gopi சொல்ல, எங்கன்னு கேக்குறாங்க Raadhika. அந்த வீட்டுக்கு அப்படின்னு Gopi சொல்ல, எங்க பாக்யா வீட்டுக்கா அப்படின்னு Raadhika கேட்க, ஆமாங்கிறாரு Gopi. அதிர்ச்சியாகிற Raadhika கைய வெடுக்குன்னு புடுங்கிக்கிறாங்க. இன்னொரு தடவை அங்க வர்றத பத்தி என்னால கனவுல கூட நினைக்க முடியாது அப்படின்னு Raadhika சொல்ல, பர்மனண்டா நாம அங்க தங்க போறது இல்ல, கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் தங்கிட்டு மறுபடியும் நாம இந்த வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு Gopi சொல்ல, கொஞ்ச நாள் இல்ல Gopi, கொஞ்ச நிமிஷம் கூட என்னால அங்க இருக்க முடியாது. அந்த வீட்டோட ஒவ்வொரு மூலையிலையும் நான் அவமானப்பட்டிருக்கேன் அப்படின்னு Raadhika சொல்ல, மறுபடியும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரவே வராது, கண்டிப்பா வராது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு Gopi சொல்ல, அந்த வீட்டுல எனக்கு ஒரு நல்ல மெமரி கூட இல்ல, இனியும் வராது. அந்த வீட்டை பத்தி யோசிச்சாலே உங்க அம்மா என்ன திட்டினதும் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினதுன்னு தான் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு Raadhika சொல்ல, அது பழசு, அதை மறந்துரு. மறுபடியும் என் அம்மா உன்னை எதுவுமே பண்ணாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். நீயும் மையுவும் முழு உரிமையோட அந்த வீட்டுல வாழ்றதுக்கு நான் வழி பண்றேன் அப்படின்னு Gopi சொல்றாரு. கேக்குற நமக்கே படுமுட்டாள்தனமா தெரியுது. உரிமையா? உங்களுக்கே அங்க உரிமை இல்லாதப்போ எனக்கு மட்டும் எங்க இருந்து வரும் உரிமை அப்படின்னு நறுக்குன்னு கேக்குறாங்க Raadhika. பிளீஸ் என் மனசுல இருக்கிறத புரிஞ்சுக்கோ என் பிளீஸ், எனக்காக நீயும் மையுவும் அந்த வீட்டுக்கு வந்தே ஆகணும் பிளீஸ் அப்படின்னு கெஞ்சுறாரு Gopi. அப்படி மட்டும் ஒண்ணு நடக்கவே நடக்காது, நான் அங்க வரமாட்டேங்கிறாங்க Raadhika. ஏன் மாப்ள?
நீங்க இங்க இருக்க முடியாதா அப்படின்னு கமலா கேட்க, இங்கேயே இவங்க கூட இருக்கணும்னு தான் ஆசை, ஆனா இப்போ என்னால முடியாது Raadhika அப்படின்னு Gopi சொல்ல, குழப்பமா இருந்தேன், இப்ப நல்லா தெளிவாயிட்டுதான் சொன்னீங்க. ஆனா நீங்க இன்னும் தெளிவாகவே இல்லையே, இன்னும் நீங்க குழப்பத்துலதான் இருக்கீங்க. தயவு செய்து என்ன விட்டுருங்க Gopi. அந்த வீட்டுக்கு நான் வர்றதுங்கிறத பேச்சுக்கே இடம் இல்ல. நீங்க இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம், என் பொண்ணை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பி போயிடுங்க அப்படின்னு Raadhika கொஞ்சம் கோவமாவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி வாசலையே எட்டி எட்டி பாத்துட்டு இருக்காங்க. அப்பப்ப ஓடி வந்து வாசலை பாக்குறதும் உச்சி கொட்டிட்டு மெதுவா வீட்டுக்குள்ள வர்றதுமா இருக்கிற ஈஸ்வரிய பக்கத்துல உட்கார்ந்து செழியன் பாத்துக்கிட்டு இருக்காரு. கிச்சன்ல இருந்து பாக்யா, செல்வி, ஜெனி 3 பேரும் இந்த நாடகத்தை பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்கா உன் மாமியாருக்கு இருப்பு கொல்லல போல அப்படின்னு செல்வி சொல்ல, எனக்கு என்னன்ற மாதிரி முகத்தை திருப்பிக்கிறாங்க பாக்யா. அங்கிள் வருவாரா அப்படின்னு ஜெனி கேட்க, யாரு வருவாங்க யாரு போவாங்கன்னு நான் எதையுமே யோசிக்கல ஜெனி அப்படின்னு பாக்யா சொல்ல, அக்கா உனக்கு அடி மேல அடிபட்டு நீ பெரிய ஞானி ஆயிட்டக்கா அப்படின்னு பெருமையா சிரிக்கிறாங்க செல்வி. டேய் உங்க அப்பா கிளம்பி எவ்வளவு நேரம் இருக்குண்டான்னு செழியன் கிட்ட ஈஸ்வரி கேட்க, ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேல இருக்கும் பாட்டி அப்படிங்கிறாரு செழியன். அங்கேயே புடிச்சு வச்சிருவாளா அவ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, செழியன் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறாரு. ஏங்கா அந்த அம்மா இப்படி இருக்காங்க அப்படின்னு செல்வி பாக்யாட்ட கேட்க, பாக்யா ஈஸ்வரிய பாக்குறாங்க. இல்ல இல்ல, Gopi எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கான், அவன் எங்கேயும் போக மாட்டான்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. பண்ணி கொடுத்த சத்தியத்தை மீறி அவர் ஒய்ஃப் கூடயே அவர் இருக்கட்டுமே, என்ன இப்போன்னு பாக்யா அங்கிருந்தே கேட்க, எல்லாம் நீ பண்ண வேலை, ஏதாவது சொன்னா என்ன திட்டுவ அப்படின்னு கடுப்பா சொல்லிட்டு உட்கார்றாங்க ஈஸ்வரி. Iniya வுக்கும் இருப்பு கொல்லல. மெல்ல மாடியில இருந்து இறங்கி வர்றவங்க கிச்சனை பாக்குறாங்க. அவங்க எட்டி பாக்குறத ஜெனி, பாக்யா, செல்வி 3 பேரும் பாத்துறாங்க. என்னன்னு பாக்யா கேட்க, அம்மா படிக்க வேண்டியதெல்லாம் படிச்சுட்டேம்மா, எதுவும் சொல்லாதன்னு Iniya வாலண்டியரா வந்து வண்டியில ஏறுறாங்க. உடனே வேகமா நடந்து வந்து பாட்டிக்கு பக்கத்துல இருக்க சேர்ல உட்கார்ந்துக்கிறாங்க. 3 பேரோட பார்வையும் வாசலுக்கு போயிட்டு போயிட்டு வருது. என்ன Iniya இன்னும் உன் அப்பாவை காணோம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, பாட்டி வந்துருவாரு பாட்டி அப்படின்னு செழியன் சொல்ல, என்னமோ பாக்கலாங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்க ஈஸ்வரி ஏதோ சத்தம் கேட்டு, டேய் இது உங்க அப்பாவோட கார் சத்தம் தானே அப்படின்னு கேட்க, பாட்டி அது பைக் சத்தங்கிறாரு செழியன். இல்ல இல்ல அது கார் சத்தம் தான், இரு நான் போய் பாத்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற ஈஸ்வரி குடுகுடுன்னு வெளியே ஓடி போய் பாக்குறாங்க. ரோட்ல எந்த நடமாட்டமும் இல்ல. ஐயோ அப்படின்னுகிட்டு தளர்ந்து போய் நடந்து வர்றாங்க. என்ன பாட்டி இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு செழியன் இனியாட்ட சொல்லிட்டு இருக்காரு. கிச்சன்ல இருக்க 3 பேரும் ஐயா ஏதோ ஒரு வேலை செஞ்சாலும் பார்வையும் மனசும் மொத்தத்தையும் இங்க வச்சுட்டு பாத்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரிக்கு நடந்து நடந்து முட்டியே வலிக்குது. முட்டிய புடிச்சிட்டு அவங்க கஷ்டப்பட்டு உட்கார்ந்து இருக்க வெளியே வர்ற ஜெனி, பாட்டி ஏற்கனவே உங்களுக்கு முட்டி வலி, எதுக்கு உட்கார்ந்து எழுந்து வாசலுக்கு வீட்டுக்குமா நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நான் உன்ன மாதிரி இல்லம்மா, கை குழந்தைய மேல ரூம்ல தூங்க வச்சுட்டு நீ பாட்டுக்கு கீழே வந்து கால் மேல கால் போட்டுட்டு ஹாயா உட்கார்ந்துருவ, என்னால அப்படிலாம் இருக்க முடியாது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல திகைச்சு போய் பாத்துட்டு இருக்காங்க ஜெனி. தேவையா உனக்குங்கிற மாதிரி செழியன் அவங்கள பாக்குறாரு. ஏதோ சத்தம் கேட்டு மறுபடியும் ஈஸ்வரி எழுந்திருக்க போக, பாட்டி உட்காருங்க பாட்டி, இங்க பாருங்க அப்பா ஒன்னும் குழந்தைலாம் இல்ல, வந்துருவாரு சரிங்களான்னு செழியன் கேட்க, நீ சும்மா இருடா அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. ஏன் பாட்டி அங்க போனவருக்கு இங்க வர தெரியாதா? எதுக்கு பாட்டி நீங்களும் டென்ஷனா எல்லாரையும் டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு செழியன் கேக்குறாரு. என்னையும் இனியாவையும் தவிர வேற யாருமே டென்ஷன் ஆன மாதிரியே தெரியல, எல்லாரும் ரொம்ப ஜாலியா இருக்கீங்கன்னு கிச்சன்ல இருக்க பாக்யாவை ஜாடையா பேசுறாங்க. இதுக்கு மேல தாங்காதுன்ற மாதிரி வேகமா வர்ற பாக்யா, அத்தை கட்டின பொண்டாட்டியோட புருஷன் பேசுறது உலகம் முழுக்க வழக்கத்துல இருக்கிறது தான், அதுக்கு நீங்க டென்ஷன் ஆகுறது தேவையில்லாதது. இதுல எங்களை வேற டென்ஷன் ஆக சொல்றீங்களா? எல்லாரையும் ஆளுக்கு ஒரு மூலையில உட்கார்ந்துட்டு இருக்க சொல்றீங்களா? அவர் வாழ்க்கைய அவர் பாக்கட்டுமே, விடுங்களேன், சும்மா எல்லாத்தையும் பிரச்சனையாக்கிக்கிட்டு அப்படின்னு பாக்யா சலிப்பா சொல்ல, ஆனா உனக்கு வாய் இவ்வளவு வளரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. பேசு, நல்லா பேசு பாக்யா, நீ பேசுறதுக்கெல்லாம் திரும்ப திரும்ப என் பையன் இங்க வருவான், கண்டிப்பா வந்துருவான். என் மேல பண்ண சத்தியத்தை எப்பவுமே அவன் மீற மாட்டான், வருவான் கண்டிப்பா. அவன் அங்க போயிருக்கவே கூடாது, அங்க போனாலே அவனுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுது. ஐயோ அது அவனுக்கே தெரியும், வந்துருவான், கண்டிப்பா வந்துருவான், நான் இல்லாம கண்டிப்பா அவனால இருக்க முடியாது, என் புள்ள வந்துருவான் அப்படின்னு சவால்ல ஆரம்பிச்சு புலம்பல்ல வந்து அவங்களே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி முடிச்சுக்கிறாங்க ஈஸ்வரி. எல்லாரும் அவங்கள பரிதாபமா பாத்துட்டு இருக்காங்க. திடீர்னு சத்தம் கேட்க, கேட்டது Gopi யோட கார் சத்தம் தானே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அங்க கார் சத்தம் தான் கேக்குது, ஆனா அப்பா கார் சத்தமான்னு தெரியலையே அப்படின்னு செழியன் சொல்ல, உனக்கு என்னதான் தெரிஞ்சிருக்கு இது தெரியறதுக்கு, அவன் தான் வந்துட்டான் இரு அப்படிங்கிற ஈஸ்வரி வேகமா எழுந்து வெளியே வர, இருங்க இருங்க மெதுவா நானும் வந்துட்டேன்னு பின்னாடியே செழியன் வர கூடவே இனியாவும் போறாங்க. இது சரியில்லை வான்னு ஜெனிட்டா சொல்லிட்டு உள்ளர போறாங்க பாக்யா. Gopi ஒரு கையில கேட்டை திறக்க 3 பேரும் வரிசையா நிக்கிறாங்க. செழியா Iniya அப்படிங்கிற Gopi யை பார்த்து Gopi அப்படின்னு பாசமா ஈஸ்வரி கூப்பிடுறாங்க. உங்ககிட்ட சொன்ன மாதிரியே நான் திரும்பவும் நம்ம வீட்டுக்கே வந்துட்டேமா அப்படின்னு Gopi சொல்ல, ரொம்ப சந்தோஷம்டா, நீ இந்த அம்மாவை விட்டுட்டு போக மாட்டல்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேமா அப்படின்னு Gopi சொல்ல, கிச்சன்ல இருந்தே பாக்குற பாக்யா, ச்சே மறுபடியும் வந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு மிக்சி கிட்ட திரும்பிடுறாங்க. வந்தவன் ஏன் அங்கேயே நின்னுகிட்டு இருக்க, உள்ள வாப்பான்னு ஈஸ்வரி கூப்பிட, வாங்கன்ற மாதிரி இனியாவும் சொல்றாங்க. அரேமாங்கிறவரு லெப்ட் கையை நீட்டி உள்ளர வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாரு. ஈஸ்வரிக்கு ஒண்ணும் புரியல. செழியன்னு ஒரு பார்வை பார்த்துட்டு அங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, டோரை இன்னும் கொஞ்சம் தள்ளுறாரு. Raadhika தெரியறாங்க, அடுத்து மயூ தெரியறாங்க. வேடிக்கை பார்க்க வந்த செல்வி முதற்கொண்டு 4 பேரும் அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. ஈஸ்வரி வெறி ஆகி பாக்குறாங்க. ஈஸ்வரி, செழியன், Iniya 3 பேர் முகத்தையும் 4 தடவை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காட்டிட்டு இருக்காங்க. அவங்க அவ்வளவு அதிர்ச்சியில இருக்காங்க. முதல்ல அந்த அதிர்ச்சியில இருந்து தன்னை சுதாரிச்சுக்கிட்டு அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே செல்வி கிச்சனுக்குள்ள ஓடி வர என்னடின்னு கேக்குறாங்க பாக்யா. Gopi சாரு தனியா போனவரு இப்ப Raadhika வையும் மயுவையும் கூடவே கூட்டிட்டு வந்திருக்காருக்கா அப்படின்னு சொல்ல, என்னது அப்படின்னு ஜெனி கேக்குறாங்க. நிஜமாவா சொல்ற அப்படின்னு பாக்யா கேட்க, ஆமா அப்படின்னு செல்வி சொல்றாங்க. என்ன ஆண்டி இதெல்லாம் அப்படின்னு ஜெனி கேட்க, எனக்கு ஒண்ணும் தெரியல, மேல இருக்கவனுக்கு தான் தெரியுன்ற மாதிரி தோலை குலுக்குறாங்க பாக்யா. இரு இந்த வாரேன் அப்படின்னு ஒளிபரப்பு முடிச்சுட்டு மறுபடியும் வெளியே ஓடி வர்றாங்க செல்வி. பக்கத்துல இருக்க Raadhika வோட கைய Gopi பிடிக்க ஆடி போன ஈஸ்வரி அப்படியே வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பிளாஷ்பேக் வருது. பிளீஸ் Raadhika, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நீங்க ரெண்டு பேருமே எப்பவும் என் கூடவே இருக்கணும் அப்படின்னு Gopi சொல்ல, கூட இருக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்ல Gopi, எங்க இருக்கோங்கிறது தான் பிரச்சனை அப்படின்னு Raadhika சொல்ல, மயு நம்ம குழந்தைய பத்தி யோசிச்சு பாரு அப்படின்னு Gopi சொல்ல, நீங்க கூட இல்லங்கிற ஒரு கவலை தான் மயுவுக்கு, அங்க வந்தா எல்லாத்துக்குமே கவலைப்படுற மாதிரி ஆயிடும் அப்படின்னு Raadhika சொல்றாங்க. மயுவும் யாரும் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை பேசாத மாதிரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு Gopi சொல்ல, இங்கேயே இருந்துடலாமே மாப்பிள்ளன்னு கமலா சொல்றாங்க. ஐயோ என்னால சொல்ல முடியல, அது மட்டும் என்னால முடியாத பிளீஸ், கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் தான் Raadhika அப்படின்னு Gopi கஞ்ச, முடியவே முடியாது கோபிங்கிறாங்க Raadhika. Raadhika என்னால ரொம்ப நேரம் கத்தி பேச முடியல, எனக்கு உடம்பு முடியல, ஹார்ட் பேஷண்ட், இன்னும் எவ்வளவு நாள் நான் உயிரோட இருப்பேன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு Gopi சொல்ல ரொம்பவே சங்கடப்படுற Raadhika, இப்படி எல்லாம் பேசாதீங்க Gopi அப்படிங்கிறாங்க. இல்ல Raadhika, நான் உண்மையதான் சொல்றேன், இதுதான் நிஜம். எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா உங்க கூட இல்லாத வருத்தம் என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கும். சோ பிளீஸ் Raadhika, பிளீஸ் என் கூட வந்துருங்க. Raadhika பாத்தியா எப்படி வேர்த்து கொட்டுதுன்னு, ஏதாவது எமோஷனலா ஃபீல் பண்ண என் நெஞ்செல்லாம் படபடன்னு ஒரு மாதிரி துடிக்குது எனக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு நெஞ்சு புடிச்சுக்க Raadhika பதறி போய் கோபியோட கைய புடிச்சுக்கிறாங்க. Daddy daddy. மயு ஒரு பக்கம் பதறாங்க. தண்ணி எடுத்துட்டு வரேன்னு ஓடுறாங்க கமலா. Raadhika, நான் மனசாலையும் உடம்பாலையும் ரொம்ப நொந்து போயிருக்கேன். நான் சொல்ற மாதிரி ஒரு வாட்டி நீயும் மயுவும் கிளம்பி கிளம்பி என் கூட வந்துருங்க Raadhika. நீயும் மயுவும் என் கூட இருந்தாலே எனக்கு பாதி உயிர் திரும்ப வந்துடும், என் உடம்பு சரியாயிடும் அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்கும்போது, இந்தாங்க மாப்பிள்ள இந்தாங்க தண்ணி குடிங்கன்னு கமலா நீட்டுறாங்க. இருங்க இருங்க பிளீஸ், கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம், அதுக்கப்புறம் நாம இங்க வந்துடலாம். பிளீஸ் பிளீஸ் Raadhika, நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா என்னால நிச்சயமா வாழ முடியாது Raadhika அப்படின்னு ஏகப்பட்ட நடிப்புகளையும் கொஞ்சம் பிட்டுங்களையும் போடுறாரு Gopi. இழகி போற கமலா, Raadhika மாப்பிள்ளதான் இவ்ளோ சொல்றாருல்ல, நீ போ Raadhika பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உன்னையும் மயுவையும் நல்லபடியா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீயும் மயுவும் என் கூட இருங்க பிளீஸ் கெஞ்சி கேக்குற Raadhika. பிளீஸ் பிளீஸ்னு கையெடுத்து கும்பிடுறாரு Gopi. கால்ல விழ போறாரு. ஐயோ சரி நான் வரேன்னு ஒத்துக்கிறாங்க Raadhika. தேங்க்ஸ்ங்கிற Gopi மயுவை இழுத்து ஒரு பக்கம் அணைச்சிக்கிட்டு Raadhika தலையை தடவி கொடுக்குறாரு. அப்படி கெஞ்சி புடிச்சு கூட்டிட்டு வந்து Raadhika வோட கையை புடிச்சு வான்னு கூப்பிடுறாரு Gopi. இப்ப மூணு பேரும் ஒரு ஒரு அடியா உள்ளர எடுத்து வைக்க எடுத்து வைக்க ஈஸ்வரி வெறியோட பாத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும்னு கேக்குறாங்க. சொல்றேமா அப்படிங்கிற Gopi Raadhika மயுவை கூட்டிட்டு உள்ளர போங்கிறாரு. மயு பயத்துல Raadhika பின்னாடி போய் நின்னுக்கிறாங்க. மயு பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லடா, இது நம்ம வீடுதான், உள்ள போங்க அப்படின்னு சொல்ல மயு இன்னும் பயத்தோடயே நிக்கிறாங்க. உங்க குழப்பம் எனக்கு புரியுது, எல்லாரும் உள்ளர வந்தீங்கன்னா எல்லாத்தையும் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன், வாங்க உள்ள உட்கார்ந்து பேசலாம் அப்படின்னு Gopi சொல்ல Raadhika மயு Gopi மூணு பேரும் உள்ளர வர்றாங்க. இந்த மூவர் கூட்டணியும் கடகடன்னு உள்ளர வர்றாங்க. உட்கார் Raadhika உட்காரு மயுங்கிற Gopi அம்மாவை பாக்க இவளை எதுக்குடா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க.
சொல்றேம்மா, கோவில்ல வச்சு உங்க கூட எப்பவும் இருக்கேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்தேன்ல, அந்த சத்தியத்தை நான் காப்பாத்தணும் இல்லம்மா? அதே மாதிரி வாழ்நாள் முழுக்க உன் கூட இருப்பேன்னு சொல்லி Raadhika கழுத்துல தாலி கட்டி இருக்கேன், அந்த வார்த்தைக்கு நான் மரியாதை கொடுக்கணும் இல்ல அப்படின்னு Gopi சொல்ல, ஆமாமா இவர் ரொம்ப காப்பாத்துறவர் தானே நக்கலா ஒரு வெட்டு வெட்டுறாங்க பாக்யா. அதனால அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எனக்கு வேற வழி தெரியலமா, எனக்கு நீங்களும் முக்கியம் Raadhika வும் முக்கியம், எனக்கு ரெண்டு பேருமே வேணும். நான் இங்க இருந்தா என்னை மீட் பண்ண முடியலன்னு Raadhika வும் மையவும் ஃபீல் பண்றாங்க. நான் அங்க இருந்தா என்னை பார்க்க முடியல, மீட் பண்ண முடியலன்னு நீங்க கவலைப்படுறீங்க. அது மட்டும் இல்லாம நான் அங்க போனதுக்கு அப்புறம் தான் மயூச்செல்லம் என்னை எவ்வளவு மிஸ் பண்றான்னு எனக்கு தெரிஞ்சதுமா. ரொம்ப அழுதுட்டாமா, ரொம்ப அழுதுட்டா என்ன பார்த்து அப்படின்னு Gopi சொல்ல மயுவும் முறைக்கிறாங்க ஈஸ்வரி. மம்மின்னு பின்னாடி போறாங்க மயு. என்னை என்ன பண்ண சொல்றீங்க? உங்க எல்லாரோட சந்தோஷமும் எனக்கு முக்கியம், அதனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேம்மா. இனிமே Raadhika வும் மயுவும் நான் இந்த வீட்டுல தங்குற வரைக்கும் என் கூடவே தங்குவாங்கம்மா அப்படின்னு Gopi சொல்ல ஈஸ்வரி Iniya முகத்துல மின்னல் வெட்டுது. டேடி நீங்க விளையாட்டுக்கு சொல்றீங்களா சீரியஸா சொல்றீங்களா அப்படின்னு Iniya கேட்க, இப்படி ஒரு விஷயத்துல யாராவது விளையாடுவாங்களா? நான் சீரியஸா தான்டா பேசிட்டு இருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் நான் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் இங்கதான் இருக்க போறாங்க அப்படின்னு Gopi நிதானமா சொல்றாரு. அதெல்லாம் எப்படி சரியாகும் இருக்குண்டா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா எல்லாம் சரியா வருமான்னு அம்மாவோட கைய பிடிக்கிறாரு Gopi. வெடுக்குன்னு கைய புடுங்கிக்கிற ஈஸ்வரி, நான் உன்னை மட்டும்தான் வர சொன்னேன், எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குற? உனக்கு மறுபடியும் மறுபடியும் உடம்பு சரியில்லாம போறதுக்காகவா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்கப்பவே நெஞ்சில கைய வைக்கிறாரு Gopi. வலியில முனகிக்கிட்டே டாடி டாடி அப்படின்னு Iniya செழியன் Raadhika எல்லாரும் பதறாங்க. முடியலம்மா, காலையில இருந்து ஒரு மாதிரியா இருக்கு, படபடன்னு வலிக்குது அப்படின்னு Gopi சொல்ல, Gopi வா வந்து உட்காரு, நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு Gopi யை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. Gopi இன்னமும் நெஞ்சிலேயே கைய வச்சுட்டு அணத்திக்கிட்டு இருக்க Gopi Gopi என்ன பண்ணுதுப்பா அப்படின்னு ஈஸ்வரி பதற, ஒண்ணும் இல்லம்மா, பிரஷர் அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குல்லம்மா, அதான் ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு அப்படிங்கிற Gopi Raadhika வை பார்த்து ஏதோ சின்னதா ஜாட காட்டுறாரு. அதுக்குள்ள Iniya ஓடி வந்து டேடி இந்தாங்க தண்ணின்னு குடுக்குறாங்க. ஈஸ்வரி வாங்கி குடிக்க வைக்கிறாங்க. டேப்லெட் போட்டா சரியாயிடுமா, நீங்க கவலைப்படாதீங்க அப்படிங்கிற Gopi நெஞ்ச புடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்க பதறி போற ஈஸ்வரி, ஏன்பா நம்ம டாக்டர் கிட்ட போலாம் Gopi அப்படிங்கிறாங்க. பாக்யா ஜெனிய ஒரு பார்வை பாக்குறாங்க. வேண்டாமா, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சு, 5 மினிட்ஸ் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும் அப்படின்னு Gopi சொல்ல, இல்ல டாக்டர் நான் வீட்டுக்கு வர சொல்லட்டுமா அப்படின்னு ஈஸ்வரி பதட்டமா கேட்க, இல்லம்மா ஒண்ணும் வேண்டாம், அது டாக்டர் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, டென்ஷன் ஆகாம இருந்தாலே போதுமா அப்படின்னு Gopi சொல்ல, சரி அப்போ நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத, கொஞ்சம் அமைதியாயிரு சரியா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இந்த நாடகத்தெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே நிக்கிறாங்க பாக்யா. அம்மா அப்படின்னு ஈஸ்வரியோட கைய Gopi பிடிக்க போக, நீ எதுவும் பேச வேணாம், அமைதியா இரு அப்படிங்கிறாங்க. அம்மா நீங்க ஒரு இடத்துல Raadhika ஒரு இடத்துல இருந்தா நான் பதட்டம் ஆகிட்டே தாம்மா இருப்பேன், அப்புறம் மறுபடியும் எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுமா அப்படின்னு Gopi சொல்ல ஐயோன்னு பதறாங்க ஈஸ்வரி. நான் இருக்கிற வரைக்குமாவது Raadhika வும் மையுவும் இதே வீட்டுல தங்கட்டுமா பிளீஸ்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே Gopi நெஞ்ச நீவிக்கிட்டு இருக்க, ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையேன்ற மாதிரி முழிக்கிறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி யோசிச்சுட்டே இருக்கிறத பார்த்தோன்னே மறுபடியும் ஏதோ வலி வந்த மாதிரி ஐயோ அப்படின்னு Gopi சொல்ல, சரி சரி வருத்தப்படாத, இன்னும் எத்தனை நாளைக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க இன்னும் வழியில அனத்திட்டு இருக்காரு Gopi. சரி சரி, நீ ஒன்னும் பேச வேண்டாம், நானும் ஒன்னும் கேட்கல, திரும்பி வந்துட்டல்ல அதுவே எனக்கு போதும்பா அப்படின்னு ஈஸ்வரி இட்லி மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு சொல்ல, அடி ஆத்தி அப்படிங்கிற மாதிரி தாவாங்குட்டியில கைய கொடுத்துட்டு பாத்துட்டு இருக்காங்க Raadhika. தேங்க்ஸ்மாங்கிற Gopi. Raadhika மயுவை கூட்டிட்டு உள்ள போமாங்கிறாரு. தலையாட்டிட்டு மயுவை கூட்டிட்டு நடக்கிற Raadhika கிச்சன் வாசல்ல வந்து நிக்கிற பாக்யாவை பாக்குறாங்க. அப்படியே நின்னுறாங்க. மறுபடியும் அதே வீடு, அதே டிராமா, அதே கேரக்டர். இந்த ரீசைக்கிள் Story யை 2025லயாவது மாத்துவாங்களான்னு பார்க்கலாம், இல்ல முடிப்பாங்களான்னு பார்க்கலாம். Thank you friends.